எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இது Truth of Devil episode 16. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெவில்ஸ் கிச்சன் அப்படின்ற ஒரு குகையோட வரலாறையும் மர்மங்களையும் பத்தி தான் பார்க்க போறோம். டெவில்ஸ் கிச்சனா இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லையே நினைக்கிறவங்களுக்கு குணா குகை, கொடைக்கானல் இருக்கக்கூடிய குணா குகை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட இன்னொரு பேர் தான் இது. அதோட வரலாறை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரி வேற ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெவில்ஸ் கிச்சன் எதுக்காக குணா குகைக்கு டெவில்ஸ் கிச்சன் இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? ஆக்சுவலா சொல்ல போனா டெவில்ஸ் கிச்சன்ன்றது தான் இந்த குணா குகையோட உண்மையான பெயர். ஆங்கிலேயர் ஆட்சியிலேயே வார்ட் அப்படின்றவர் தான் இந்த டெவில்ஸ் கிச்சன் அப்படின்ற இந்த குகையை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. கண்டுபிடிச்சு அதுக்கான நேம் வச்சதும் இதுதான். இந்த குகை ஆல்ரெடி ஒரு கிச்சனாவே இருந்திருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கி, அந்த இடத்துல அதிகமான வவ்வால்களும் இருட்டுமே அந்த இடத்துல ஒரு பிசாசு இருக்குது அப்படின்றத நம்ப வச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதனாலதான் இதுக்கு டெவில்ஸ் கிச்சன் அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சு. அதுக்கப்புறமா குணா அப்படின்ற கமலோட ஒரு படம் வந்ததுல கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த குகை ரொம்ப ஃபேமஸ் ஆகி மக்களோட பார்வைக்கும் இது போச்சு. நிறைய பேர் இதை பாக்குறதுக்காக வந்தாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பார்க்க வந்த நிறைய பேர் அதுல இருக்கிற ஆபத்தை தெரியாம நிறைய பேர் அங்க உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்க சூசைட் பண்ணாம, அதாவது சூசைட் பண்ணி உயிரிழக்கிறது வந்து வேற, இது வந்து ஆக்சிடென்டலா இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட உடல்களை கூட அதுல இருந்து நம்மளால எடுக்க முடியாது. உடல்களை யாராவது எடுக்க போனா கூட அங்க நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ். அதை எடுக்க போனவங்களுக்கும் கூட உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் அந்த குணா குகையில விழுந்து இறந்தவங்களே ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த விழுந்ததுல தப்பிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. கேரளாவை சேர்ந்த ஒரு நபர் மட்டும்தான் அந்த குணா குகையிலே விழுந்து உயிரிழக்காம எந்திரிச்சது. மத்த எல்லாருமே அங்க உயிரிழந்திருக்கிறாங்க. அரசாங்கம் முதல்ல இதை பார்த்துட்டு கொஞ்ச நாள் பூட்டி தான் வச்சிருந்தாங்க. அந்த குணா குகையவே ஒரு வேலி மாதிரி அதுக்கு சுத்தி அமைச்சு அது வந்து யாருமே உள்ள போக கூடாது, விசிட்டர்ஸ்க்கு யாருக்குமே அலௌட் கிடையாதுன்னு சொல்லி தான் வச்சிருந்தாங்க. ஆனா பொதுமக்களோட எதிர்ப்புகளாக அதுக்கப்புறமா குணா குகையை திரும்பவும் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இப்போ உயிரிழப்புகள் ஏற்படுதான்னு பார்த்தா இப்ப பெருசா உயிரிழப்புகள் இல்லை. ஆனா இன்னுமே அந்த குணா குகையில ஒரு பிசாசு இருக்குது, அந்த பிசாசாலதான் இங்க உயிரிழப்புகள் வந்து நடக்குது அப்படின்னு அப்பகுதி மக்கள் வந்து நம்புறாங்க. ஆனா அது உண்மையா இல்லையான்னு தெரியாது. இப்ப வந்த ஒரு நியூ மூவில கூட இந்த குணா குகையை பத்தி சொல்லிருக்காங்க. அந்த மூவி பேர் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது மாதிரியே இன்னும் நிறைய மர்மங்கள் அந்த குணா குகையில இருக்கு. நிறைய இறந்தவங்க வந்து அந்த குணா குகையில பேயா அலையிறாங்கன்னு அந்த பகுதி மக்கள் வந்து நிறையவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையா இல்லையா என்ன யாருக்கும் தெரியாது. ஏன்னா தீயணைப்பு வீரர்கள் முதற்கொண்டு அந்த குணா குகைக்குள்ள யாராவது விழுந்து இறந்துட்டாங்கன்னா அவங்களோட உடல்களை எடுக்கிறதுக்கு தீயணைப்பு துறைகள் கூட போறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மர்மமான ஒரு பகுதி தான் அந்த இடம். அந்த இடத்துக்குள்ள போய் உயிரோட வந்தவங்கன்றது ரொம்ப அரிதான ஒண்ணுதான்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மர்மமான ஒரு பயங்கரமான குகை தான் இந்த குணா குகை அப்படின்றது. ஆனா இப்பவும் அந்த பகுதிக்கு பொதுமக்கள் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. இப்ப அரசாங்கம் மேபி அதுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா அதோட உயிரிழப்புகள் இப்பவுமே அந்த குணா குகை காவு வாங்கியதுன்ட்டு நிறைய பேர்கள் வந்து இருக்கிறாங்க. சூசைட் பண்ணவங்களும் இருக்கிறாங்க, ஆக்சிடென்டலா இறந்தவங்களும் இருக்கிறாங்க. இதை பத்தின இன்னும் ஏதாவது தெரியணும் இல்ல ஏதாவது நீங்க என்கிட்ட சொல்லணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.